அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் மாதவன். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே we Sathamangalam கிராமம். என்னோடய கிராமத்தில் இப்போ என்னோடய வயலில் தான் நிற்கிறோம். என்னோடய சொந்த சொந்த நிலத்தில் விளைஞ்சுது. இது வந்து மணிச்சம்பா. 2025 சம்பா பட்டத்துக்கு தேவையான விதை நெல் இது. மணிச்சம்பா, குண்டரிசி, வெள்ளரிசி, இட்லி, கஞ்சி, தோசை நல்லாயிருக்கும். குண்டு குண்டாக விளையும். குண்டு ரகம். சர்க்கரை வியாதிக்கு சிறந்த தீர்வு இந்த நெல்லில் இருக்குது. மணிச்சம்பா. இது விதை நெல் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குற ரகம் வந்து கம்மஞ்சம்பா. இந்த ரகம் வந்து கம்மஞ்சம்பா. ரொம்ப சன்ன ரகம். கம்பு வாடை வரும். இந்த ரகத்தில் கம்பு வாடை வரும். வெள்ளை அரிசி, சன்ன ரகம். இது விதை நெல் தேவைனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். அடுத்தது நீங்கள் பார்க்குற ரகம் வந்து ஆத்தூர் கிச்சிலி சம்பா. சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். வெள்ளை அரிசி, மீடியமாக இருக்கும். இது வந்து ஆத்தூர் கிச்சிலி சம்பா. இது விதை நெல் தேவைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அடுத்தது நீங்கள் பார்க்குறது வந்து சிவன் சம்பா. ரொம்ப ரொம்ப சன்ன ரகம், மெலிசாக இருக்கும். இது விதை வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். வெள்ளை அரிசி, சிவன் சம்பா. இது சம்பா வர்றதுக்கு தேவையான விதை நெல் என்கிட்ட இருக்குது. நீங்கள் அடுத்து பார்க்கக்கூடிய ரகம் வந்து வாசனை ஜீரக சம்பா. இது வயசு வந்து 120 நாள் வயசு. இது கையறுவடை தான். வாசனை ஜீரக சம்பா. இந்த விதை நெல் வேணாலும் கால் பண்ணுங்கள். சன்ன ரகம். என்கிட்ட மொத்தம் 25 விதமான பாரம்பரிய விதை நெல் இருக்குது. நீங்கள் பார்த்தது இல்லாமல் தங்கச்சம்பா, தூயமல்லி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், இலுப்பைப்பூ சம்பா, கருப்பு கவுனி, இதுமாரி எல்லா ரகமும் இருக்குது. அந்த ரகம்லாம் இங்கே இருக்குது. அதெல்லாம் நல்லா காய வச்சிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.